Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, பரலோகமே உங்களுக்கு சப்போர்ட். ஆதார வசனம் சங்கீதம் பதினெட்டு பதினெட்டு. என் ஆபத்து நாளில் எனக்கு எதிரிட்டு வந்தார்கள், கர்த்தரோ எனக்கு ஆதரவாயிருந்தார். சங்கீதம் நூற்றி பதினெட்டு பதிமூணாவது வசனம். நான் விழும்படி நீ என்னை தள்ளினாய், கர்த்தரோ எனக்கு உதவி செய்தார். கர்த்தரின் செட்டைக்குள் இருப்பவர்களே, ஒரு சிறிய ஜெபம் செய்வோம், என்னோடு இணைந்து கொள்ளுங்கள். தகப்பனே, இந்த செய்தியை தொடர்ந்து கேட்டு வருபவர்கள், தனிப்பட்ட நபர், குடும்பம், இன்று எனக்கு ஆதரவு இல்லையே, எல்லா மனிதர்களும் ஒதுங்கி கொண்டார்களே என்று சோர்ந்து இருப்பவரை தகப்பனே உம்முடைய கரம் தொட்டு தூக்குவீராக, ஆதரவு கொடுப்பீராக, எடுத்து நிறுத்துவீராக, சாட்சியாக வைப்பீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். சங்கீதம் நூற்றி பதினெட்டு எட்டு ஒன்பது வசனங்களில் மனுஷனை நம்புவதை பார்க்கலும் பிரபுக்களை நம்புவதை பார்க்கலும் கர்த்தர் மேல் பற்றுதலாயிருப்பது நலம் என்று வாக்கியங்கள் இருக்கிறது. இது வேதத்தின் மையப்பகுதி என்கிறார்கள் வேத நிபுணர்கள். ஆக வேதத்தின் மைய பகுதியே சொல்லும் ஆலோசனை, நாசியில் சுவாசமுள்ள மனுஷனை நம்ப வேண்டாம். மனிதன் அப்படித்தான், செய்கிறேன், கொடுக்கிறேன், வருகிறேன் என்பான். பின் அவனால் அந்த வாக்கை காப்பாற்ற முடிவதில்லை. ஆனால் நாம் ஆராதிக்கும் ஆண்டவரோ என்னால் முடியாது என்று சொல்ல மாட்டார். மறந்துவிட்டேன் என்று சொல்லவும் வாய்ப்பில்லை. என்னால் செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்று உண்டோ என்று நம்மை பார்த்து கேட்கிறார். எரேமியா முப்பத்தி ரெண்டு இருபத்தி ஏழு. அவரால் கூடும், எல்லாம் கூடும். கூப்பிடுற காக்கை குஞ்சுக்கும் ஆகாரம் கொடுப்பவர். அவரிடத்து திரளான மீட்பு உண்டு, மன்னிப்பு உண்டு. இவர் வேடிக்கை பார்க்கிறவரும் அல்ல, பட்சபாதம் காட்டுகிறவரும் அல்ல. ஆகவே நாம் தைரியம் கொண்டு இவரிடம் எப்போது வேண்டுமானாலும் எதற்கும் உதவி கேட்கலாம். ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு என்றுதான் நம்மை திடப்படுத்துகிறார். நம்மை ரட்சிப்பது, ஆசீர்வதிப்பது, வழிநடத்துவது வேறு, ஆதரவாய் இருப்பது வேறு. எல்லாரும் கைவிட்ட நேரத்தில், இக்கட்டான நிலையில், வெட்கப்பட்டு தலைகுனிந்து நிற்கையில் மனிதர்கள் ஒதுங்கி கொண்டு போய்விடுவார்கள். கர்த்தரோ நம்மே நினைவாகவே இருப்பவர், நமக்கு ஆதரவாய் வந்து நிற்பார், கைதூக்கி விடுவார், விடுதலை கொடுப்பார், ஆகாரம் கொடுப்பார். அந்த நேரத்தில் என்ன தேவையோ அதை செய்வார். அதுதான் ஆதரவு. பயப்படாதே, நான் உனக்கு சப்போர்ட் என்று வாயளவில் சொல்வது அல்ல. அந்த இக்கட்டான நிலையிலிருந்து நமக்கு ஆதரவு கொடுத்து விடுவிப்பார். அது மட்டுமல்ல, வெட்கப்பட்ட இடத்தில் தலைநிமிர வைப்பார். இதுதான் ஆதரவு. இந்த செய்தியை உற்சாகத்தோடு தலை நிமிர்ந்து, இதோ எனக்கு ஆதரவு என்னும் பொருட்கள் நீட்டப்பட்டு விட்டது, பரலோகமே எனக்கு ஆதரவு, நான் எழும்புவேன், ஜெயம் எடுப்பேன் என்ற தோரணையில் இதை கேளுங்கள். அப்படியே நடக்கும், நடப்பதாக இயேசுவே நாமத்தில். வேதத்திலிருந்து, உலகத்தின் நடவடிக்கையிலிருந்து உங்களுக்கு உதாரணம் தருகிறேன். யோவான் எட்டாம் அதிகாரத்தில் மூன்றிலிருந்து பதினோரு வரை உள்ள வசனங்களை பாருங்கள்.
விபச்சாரத்தில் கையும் களவுமாக ஒரு ஸ்திரீயை பிடித்து கொண்டு வேதபாரகரும் பரிசேயரிடம் இயேசுவிடம் கொண்டு வந்து அவளை நடுவே நிறுத்தி, மோசே நமக்கு ஒரு பிரமாணம் கொடுத்திருக்கிறார், அந்த நியாய பிரமாணத்தின்படி இப்படிப்பட்டவளை கல்லெறிந்து கொல்ல வேண்டும், நீர் என்ன சொல்லுகிறீர் என்று கேட்டார். அவர் தலை நிமிர்ந்து பார்த்து, உங்களில் குற்றம் இல்லாதவன் முதலில் ஒரு கல்லை எறிய கடவன் என்று சொல்லிவிட்டு மறுபடியும் குனிந்து எழுத ஆரம்பித்து விட்டார். பெரியோர் முதல் சிறியோர் வரை எல்லாரும் போய்விட்டார். பின் இயேசு அந்த ஸ்திரீயை பார்த்து, நானும் உன்னை ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கிறதில்லை, நீ போ, இனி பாவம் செய்யாதே என்றார். இதுதாங்க ஆதரவு. அவளுடைய நிலைமை என்று நினைத்து பாருங்கள், எவ்வளவு கேவலப்படுத்தி கல்லெறிந்து கொல்ல வேண்டும் நினைத்த இடத்தில் அவளை தப்பு வைத்து பாவத்தை மன்னித்து மறுபடி ஒரு வாழ்வு கொடுத்தாரே, இதுதான் ஆதரவு. விபச்சாரி ஸ்திரீக்கே கூட ஆதரவு காட்டி பாவத்தை மன்னித்து பிடித்து வந்தவர்களுக்கு வெட்கம் உண்டாகும்படி செய்தார் நம் கர்த்தர். இக்காலத்தில் குடியில் சிக்கிக்கொண்டு வெளியே வர முடியாமல் தவித்து கொண்டிருப்பவர்கள், சிறு சிறு தவறுகளை தொடர்ந்து செய்பவர்கள், வேண்டாத நட்பில் சிக்கிக்கொண்டு விடுதலை அடைய முடியாதபடி இருப்பவர்களை குடும்ப நபர்களும் மதிப்பதில்லை, வெளியிலேயும் தலைகாட்ட முடிவதில்லை. இது தவறுதான், தவறு தவறு, மோசம் மோசம் என்று சொல்லி கொண்டிருப்பதை பார்க்கிலும் இதற்கு ரெமெடி என்ன என்று யோசிக்க வேண்டும். இப்படிப்பட்டவர்களுக்கு நாம் சேர்ந்து ஒரு சின்ன ஜெபம் பண்ணலாம். கர்த்தாவே, இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கும் மகளோ மகளோ தகப்பனே, குடும்பத் தலைவனோ குடும்பமோ இப்படிப்பட்ட காரியங்கள் சிக்கி இருந்தால், தலைகாட்ட முடியாதிருந்தால், வெட்கப்பட்டு போயிருந்தால், அந்த குடியிலேயோ மற்ற காரியங்களிலேயோ குடும்பத்திற்கும் சமுதாயத்திற்கும் ஒவ்வாத காரியங்களை செய்து அவர்களுக்கு தெரியும் தவறு என்று, அப்படிப்பட்டவர்களுக்கு இன்று ஒரு மாபெரும் விடுதலை தருவீராக. அந்த குடியை நினைக்கும் பொழுது கசப்பு உண்டாகட்டும், தொண்டையில் ஒரு எரிச்சல் உண்டாகட்டும், அதை தொடவே கூடாது என்ற ஒரு வைராக்கியத்தை நீர் உண்டு பண்ணுவீராக சுவாமி. முற்றிலும் விடுதலை தருவீராக. குமாரன் விடுதலை ஆக்கினால் மெய்யாகவே விடுதலை யாவீர்கள் என்ற வார்த்தையின்படி இன்று அந்த குடியின் பிசாசு வெளியேறட்டும், தனி மனிதனிடமிருந்து குடும்பத்திலிருந்து வெளியேறட்டும் இயேசுவே நாமத்தில். ஹல்லேலூயா. இப்படிப்பட்ட அன்பர்கள் யாரேனும் இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருப்பேன், நான் உங்களை உற்சாகப்படுத்துகிறேன். நீங்கள் இனி இப்படி செய்யாதீர்கள் என்று நான் சொல்ல வரவில்லை. நீங்கள் இனி செய்ய மாட்டீர்கள் என்று உங்களுக்கு உத்தரவாதம் கொடுக்கிறேன். எப்படி என்றால், உங்களை பற்றி நீங்கள் அறியாததினாலே, உங்களுக்குள் இருக்கும் ஆண்டவரை நீங்கள் அறியாததினால் தான் இப்படி செய்ய பிசாசின் வலையில் சிக்கிக் கொண்டீர்கள். நீங்கள் இயேசுவினுடைய ஐந்து காயங்களிலிருந்து சிந்தப்பட்ட ஊற்றப்பட்ட இரத்தத்தினாலே கழுவப்பட்டவர்கள். இப்பொழுது இதையெல்லாம் நினையுங்கள். அவருடைய பாடுகளை நீங்கள் உன்னை உதாசீனப்படுத்த மாட்டீர்கள். நீங்கள் தவறு செய்யும் பொழுது, குடிக்கும் பொழுது, மற்ற காரியங்கள் வேண்டாத காரியம் ஈடுபடும் பொழுது ஏசப்பாவை மறுபடியும் அந்த காயங்களில் குத்துகிறீர்கள். இது நினைத்து பாருங்கள். கையில் எப்பொழுதெல்லாம் அந்த பிராந்தியை எடுக்கிறீர்களோ அப்பொழுது நீங்கள் நினையுங்கள், நான் இயேசுவை இன்னொரு முறை குத்துகிறேன் என்று.
யோசித்து பாருங்கள். கர்த்தர் உங்களுக்கு சப்போர்ட், ஆதரவு. உங்களை அறிய, கர்த்தரை அறிய முயற்சி எடுங்கள். கர்த்தருக்கு முன்பாக உங்களை தாழ்த்துங்கள், புதுவாழ்வு பெறுவீர்கள். உலகமே உங்களை குற்றப்படுத்தலாம், நிராகரிக்கலாம். உங்களுக்காக ஜீவன் விட்டவர் குற்றப்படுத்த மாட்டார், தள்ள மாட்டார். இந்த பலவீனத்திலிருந்து விடுதலை தருவார். இன்றே விடுதலையாகி புதிய மனிதனாக புதிய வாழ்வை பெற்றுக்கொள்ளுங்கள். தாவீதுக்கு எப்படி ஆதரவாக இருந்தார்? அவன் சின்ன பையன், கோலியாத்தை கொன்று அந்த இஸ்ரவேல் படைக்கு ஒரு பெருமையை சேர்த்தவன். ஆனால் அவனுடைய மாமனார் ராஜாவாகிய சவுலோ அவன் மேல் பொறாமை கொண்டு துரத்தி கொண்டே இருந்தான். ஒவ்வொரு முறை அவனை கொல்ல வேண்டும் என்று ஈட்டி எறியும் பொழுது, மற்ற காரியங்கள் செய்யும் பொழுது ஆண்டவர் ஆதரவு கொடுத்து அவனை தப்பு வைத்தார், தப்பு வைத்தார், தப்பு வைத்தார். காடுகள் மலைகளில் ஓடினான், குகைகளில் ஓடினான், அங்கேயும் அவனுடைய ஆதரவு இருந்தது. கடைசி இறுதியிலாக வரும்போது மக்களை எல்லாம் காட்டுக்குள் அவனை தேடி போகும்படி செய்தார். ராஜாவாக்கினார். நாற்பது வருடங்கள் ராஜாவாக இருந்தான். தாவீது வர வர விருத்தி அடைந்தான். இதுதான் ஆண்டவர் செய்த சப்போர்ட். இழந்ததையெல்லாம் கொடுத்தார். இஸ்ரவேல் மக்களுக்கு ஆண்டவர் ஆதரவு காட்டினார், சப்போர்ட்டாக இருந்தார். எப்படி? ஆண்டவர் எகிப்தில் இருந்து அவர்களை விடுவிக்க வேண்டும் நாள் வந்தபோது பார்வோன் அவர்களை விடவில்லை. பார்வோனுக்கும் அவருடைய மக்களுக்கு, எகிப்து மக்களுக்கு பத்து வாதையை உண்டாக்கி கொடுத்தார். இவர்களுக்கோ ஒரு தீமையும் தொடவில்லை. இவர்களுக்கு சப்போர்ட்டாக இருந்து, ஆதரவாக இருந்து அவனிடமிருந்து விடுதலை கொடுத்து நாற்பது வருடங்கள் இவர்கள் என்ன என்ன செய்தார்கள்? விவசாயம் பண்ணினார்களா? சாப்பிட்டார்கள். நாற்பது வருடம் சாப்பிட்டார்கள், தண்ணீர் குடித்தார்கள். கொண்டு வந்து கானான் சேர்த்தார். ஃபுல் சப்போர்ட்டாக இருந்தார். மனேசே என்பவர் அரசன், அவன் எசேக்கியாவுடைய மகன், பொல்லாத ராஜா. அவனைப் போல பொல்லாங்கு செய்தவர் யாருமே இல்லை. கர்த்தருக்கு அருவருப்பானதை செய்தான், பார்வைக்கு பொல்லாதானை செய்தான். கர்த்தர் திரும்ப திரும்ப சொன்னார். கர்த்தர் மனேசேயோடும் அவருடைய ஜனத்தோடு பேசினது அவர்கள் கவனிக்கவே இல்லை. ஆண்டவர் ஒன்று செய்தார். அசிரியா ராஜாவினுடைய சேனாதிபதியில் அவர் மேல் வரப்பண்ணி அவர்கள் மனேசேய முட்செடிகளை பிடித்து இரண்டு வெண்கல சங்கிலிகளால் அவனை கட்டி பாபிலோனுக்கு கொண்டு போனார்கள். சிறைப்பட்டான், நெருக்கப்பட்டான். அந்த நேரத்தில் அவன் தன்னுடைய தவறை உணர்ந்த கர்த்தரை நோக்கி கெஞ்சினான். தன் பிதாக்களின் தேவனுக்கு முன்பாக மிகவும் தன்னை தாழ்த்தினான். அவரை நோக்கி அவன் விண்ணப்பம் பண்ணி கொண்டு இருக்கும்போது அவர் அவன் கெஞ்சுதலுக்கு இறங்கி அவன் ஜெபத்தை கேட்டு அவனை திரும்ப எருசலேமில் உள்ள தன்னுடைய ராஜ்யத்திற்கு வரப்பண்ணினார். இதுதான் ஆண்டவர் கர்த்தர் அவனுக்கு மனேசேக்கு செய்த சப்போர்ட். மறுபடியும் கொண்டு வந்தார். எந்த இடத்தில் நம்மளை தாழ்த்தினாலும், எந்த இடத்தில் முடிந்தது என்ற இடத்தில் நீங்கள் உதவி கேட்டாலும் அதே அந்த வினாடிலே இறங்கி வந்து சப்போர்ட்டு கொடுப்பார். பவுலின் ஊழியத்தில் கர்த்தர் ஆதரவாய் இருந்தார். அவருடைய கரம் பவுலுக்கு சமீபமாகவே, உதவியாகவே, ஆதரவாகவே இருந்தது.
ஆதியாகமம் இருபத்தி ஒன்றாம் அதிகாரத்தில் உங்களுக்கெல்லாம் தெரியும். ஆகார் இஸ்மவேலை பிடித்து கொண்டு தன் மகனை கையில் பிடித்து கொண்டு அனுப்பிவிட்டான். ஆபிரகாம் அனுப்பிவிட்டான். ஒரு துருத்தியில் தண்ணீரும் அப்பமும் கொடுத்து எல்லாம் தீர்ந்து விட்டது. நடு வனாந்தரம், பிள்ளை அழுகிறான், தாகம் தாகம் என்று. இவளோ அழுகிறாள், பிள்ளை இறப்பதை நான் பார்க்க மாட்டேன் என்று. கர்த்தர் வேடிக்கை பார்க்கவில்லை, இறங்கி வந்தார். அங்கேயே இருக்கும் ஒரு ஊற்றை காட்டினார். அது மட்டுமா, ஆசீர்வதித்தார். மடை குட்டி கொண்டு போ, அவனை பனிரெண்டு பிரபுக்களாக நான் ஆக்குவேன், அவனை ஆசீர்வதிப்பேன் என்று கொடுத்தார். இதுதாங்க ஆதரவு. மனிதனுடைய ஆதரவு இல்லை, ஒதுக்கிவிட்டான். ஆனால் கர்த்தரோ ஆதரவாக இருந்தார். அப்படி உங்களுக்கு ஆதரவாக இருப்பார். மனிதர்களை ஒதுக்கி விட்டார்கள் என்று பயப்படாதீர்கள், சோர்ந்து போகாதீர்கள். வானத்தையும் பூமியையும் படைத்த கர்த்தருடைய கரம் உங்களோடு இருக்கிறது. ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் ஒரு குடும்பம் அந்த காலத்தில் நடந்தது. அந்த குடும்பத்துக்கு பெண் எடுப்பதற்கு பேசி முடித்து என்கேஜ்மெண்ட்டுக்காக உறவினர்களை கூட்டிக் கொண்டு அந்த கிராமத்துக்கு போகிறார்கள். அங்கே போய் உட்கார்ந்ததும் அந்த குடும்பத்தார் வேறு முகமாக இருந்தது. என்ன என்றால், பெண் உங்களுக்கு இந்த திருமணத்தில் அவளுக்கு இஷ்டமில்லை, உங்களுக்கு பெண் கொடுக்க முடியாதுன்னு சொல்லிவிட்டார். வந்தவர்களாயும் சரி, அந்த வீட்டாளுங்களா சரி, அந்த ஊர்க்காரங்களா சரி, யாருமே சப்போர்ட் பண்ணவில்லை. ஏப்பா இதை முதல்லயே சொல்லியிருக்கலாமே, மூணு மாதம் ஆயிடுச்சு பேசி முடித்து இன்றைக்கி என்கேஜ்மெண்ட்டுக்கு வந்திருக்கிறார்களே என்று ஒருவரும் பேசவில்லை. நமக்கென்ன நமக்கென்ன என்று எல்லாரும் ஒதுங்கிவிட்டார்கள். அந்த குடும்பம் மட்டும் தனிமையாக வெக்கமாக அந்த ஊரினுடைய ஒரு மரத்தடி வந்து அமர்ந்திருந்தார்கள். ஊருக்கு போகிறதுக்கு வெக்கம். இப்படி நம்ம எல்லாம் என்கேஜ்மெண்ட்டுக்கு வந்து நம்மளுக்கு இப்படி முகத்தில் கரியை பூசி விட்டார்களே என்று அப்படி அமர்ந்திருக்கும் பொழுது அதே ஊரிலிருந்து ஒரு சில மனிதர்கள் இவர்களை தேடி வந்தார்கள். வந்து, நீங்கள் இப்படி சோர்ந்து இருக்க வேண்டாம், வாருங்கள், மறுபடியும் வீட்டு ஊருக்குள் வாருங்கள், நான் பெண் கொடுக்கிறேன் என்று ஒருத்தர் சொன்னார். அவர் யார் என்றால் அந்த ஊரிலேயே பெரும் பெரிய பணக்காரர், பெரிய ஒரு முக்கியமான ஒரு புள்ளி. அவரே பெண் கொடுத்தார். குறித்த நேரத்துக்கு என்கேஜ்மெண்ட் நடந்தது, குறித்த காலத்துக்கு திருமணம் நடந்தது. அற்புதமாய் வாழ்ந்தார்கள். இந்த பெண் கொடுக்க மாட்டேன் என்று சொன்னவர்கள் கூட சே நாம கொடுத்திருக்கலாம் என்ற அளவுக்கு இருந்தது. ஒரு குடும்பம் தவித்து நிற்கையில், வெட்கப்பட்டு நிற்கையில் ஆதரவாய் எப்படி ஆண்டவர் இருந்தார் என்பதை பாருங்கள். அவர்கள் வீட்டுக்கு வெட்கப்பட்டே திரும்பவில்லை, காரியத்தை முடித்துவிட்டு தான் திரும்பினார்கள். இது நடந்த செய்தி. மனிதர்கள் பெரும்பாலும் நாம் சோர்ந்திருக்கும் போது, கண்ணை கட்டி காட்டில் விட்டது போல் இருக்கும்போது நமக்கு ஆதரவு கொடுக்காவிட்டாலும் பரவாயில்லை, நம்முடைய தவறுகளை அஜாக்கிரதையாக இருந்ததை பட்டியலிட்டு காட்டி எனக்கு அப்பவே தெரியும் இப்படித்தான் வருமேன் என்று என்று தீர்க்க தரிசனங்களை உறுதிப்படுத்துவார்கள். இந்த தீர்க்கதரிசிகளை விட்டுவிடுங்கள். இரண்டு கரம் நீட்டி உங்களுக்காகவே உதவி கேட்க மாட்டானா? தன்னை தாழ்த்தி என்னிடம் வரமாட்டானா?
என்று ஏங்கி நிற்கும் இயேசுவை பாருங்கள். இவரை பார்க்க இன்று உங்களது மனக்கண்கள் திறக்கப்படட்டும். ஆதரவு கொடுத்து விட்டு பின் அதை விலக்கிக் கொள்கிறவர் அல்ல நம் தகப்பன். அதற்காகவே அத்தனை சிலுவை பாடுகளையும் அனுபவித்தார். அந்த பரிசுத்த இரத்தம் இப்போது உங்களை பரிசுத்தமாக்கும், ஆதரவு காட்டும், பரிந்து பேசும், விடுதலை கொடுக்கும், வெற்றியின் பாதையிலே நிறுத்தும், பாதியிலே விட்டுவிட்டு போக மாட்டார். இறுதி வரை உங்களோடு இருப்பார். சங்கீதம் நாற்பத்தி எட்டு பதினாலு. உதாசீனப்படுத்தினவர்கள், உறவு என்று சொல்லிக்கொள்ள வெட்கப்பட்டவர்கள் யாவரும் உங்களை தேடி வரும்படி செய்வார். இதுவும் ஆதரவே. நீங்கள் இவர்களுக்கு ஆதரவு காட்டுங்கள், ஆதரவாய் இருங்கள். இலவசமாய் பெற்றதை இலவசமாய் கொடுங்கள். ஜெபிக்கலாம். தகப்பனே, ஒவ்வொரு இக்கட்டான சூழ்நிலையிலும் மனிதர்கள் வெறுத்து ஒதுக்கும் போது நீர் எப்படியெல்லாம் சப்போர்ட் பண்ணி விடுதலை கொடுத்து தலை நிமிர வைத்தீர் என்பதை நாங்கள் கண்டோம். எங்கள் வாழ்வில் நீர் இப்படி செய்து பரலோகமே இவர்களுக்கு சப்போர்ட் என்பதை நிரூபிக்கப் போவதற்காக ஸ்தோத்திரம். நீர் கொட்டின ரத்தம், சிந்தின ரத்தம், ஊற்றின ரத்தம் வீண் போகாது. இன்றே ஒரு விசை அடியானை கழுவும் ஐயா, சுத்தமாவேன். உமது கரம் என்னை தூக்கி எடுக்கட்டும். புது வாழ்வை பெறுவேன் அப்பா. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். ஹல்லேலூயா.